Hello student, welcome to GM Tuition Centre. இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, கல்லூரி கல்விக்கு விண்ணப்பிக்கும் போது மாணவர்கள் வைத்திருக்க வேண்டிய முக்கிய சான்றிதழ்கள். இது என்னென்ன சான்றிதழ் வேணும்னு நம்ம வரிசையாக பார்க்கலாம். இந்த சான்றிதழ்களை நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் நீங்கள் வேலைக்கு ஜாயின் பண்ணாலும் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இது வேணும். அண்டு அதர் காலேஜ் ஜாயின் பண்ணாலும் இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு இந்த சான்றிதழ்லாம் வேணும், கட்டாயமாக வேணும். அதெல்லாம் நீங்கள் முன்னாடியே ரெடி பண்ணி வைக்கிறக்கோசரம் இந்த வீடியோ நான் போடுறேன். இது கவர்மெண்ட் ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க இந்த பிடிஎஃபை. அதை தான் உங்களுக்கு நான் சொல்ல போகிறேன், என்னென்ன சான்றிதழ் வேணும்னு. 10ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 11ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், 12ஆம் வகுப்பு மதிப்பெண் சான்றிதழ், மாற்று சான்றிதழ், டிசி, அதுக்கப்புறம் ஜாதி சான்றிதழ், கம்யூனிட்டி சர்டிஃபிகேட்டு, நெக்ஸ்ட்டு வருமான சான்றிதழ், இன்கம் சர்டிஃபிகேட்டு, ஆதார் அட்டை, ஆதார் கார்டு, அப்புறம் புகைப்படம், ஃபோட்டோ வேணும் உங்கள் ஃபோட்டோ, விளையாட்டு சான்றிதழ், ஸ்போர்ட்ஸ் சர்டிஃபிகேட், நீங்கள் ஸ்போர்ட்ஸில் பார்ட்டிசிபேட் பண்ண மாதிரி இருந்தீங்கன்னா அதோட சர்டிஃபிகேட், இருப்பிட சர்டிஃபிகேட், நேட்டிவிட்டி சர்டிஃபிகேட், முன்னாள் இராணுவத்தின் வாரிசு சான்றிதழ், எக்ஸ் சர்வீஸ்மேன் சர்டிஃபிகேட், இலங்கை அகதிகளாக இருந்தால் ஸ்ரீலங்கா தமிழ் ரெஃப்யூ சர்டிஃபிகேட், முதல் தலைமுறை பட்டதாரியாக இருந்தால் அதுக்கு சர்டிஃபிகேட் வாங்கணும். நீங்கள் கவர்மெண்ட்டில் அப்ளை பண்ணி, முனிசிபாலிட்டி அப்ளை பண்ணி வாங்கணும். மாற்றுத்திறனாளின்னா அதுக்கு பிடபிள்யூ சர்டிஃபிகேட் அதெல்லாம் வேணும். இந்த சர்டிஃபிகேட்லாம் நீங்கள் அப்ளை பண்ண கஷ்டப்பட தேவையில்லை. அந்த அப்ளை பண்ண சிரமம் இருக்கக்கூடாதுன்னுக்கோசரம், ஒரே காரணத்துக்கோசரம் இந்த பிடிஎஃபை திருப்பத்தூர் டிஸ்ட்ரிக்ட் கவர்மெண்ட் கலெக்டர் ஆஃபீஸ்லேருந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. இத்தனை இருக்கா, இப்படியா, வாங்க பார்க்கலாம். இ சேவை மையத்துக்கு போனால் எல்லா சர்டிஃபிகேட்டும் ஒரு வாரத்தில் வாங்கலாம். தம்பிக்கு அக்கா அறிவுரை கூறுறாங்க. அந்த மாதிரி இந்த வீடியோ ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ www.tnescvi.tn.gov.in என்ற இணையதளத்துக்கு சென்று இணைய வழியிலும் ஆன்லைன் அப்ளிகேஷன் விண்ணப்பிக்கலாம். இல்லைன்னா நீ இ சேவை மையத்துக்கு சென்று உங்களுக்கு என்னென்ன சர்டிஃபிகேட் வேணுமோ அதெல்லாம் இ சேவை மையத்திலேயே அப்ளை பண்ணலாம். அதுக்கு ஒரு குறிப்பிட்ட சார்ஜ் வாங்குவாங்க. 60 ரூபா இருந்து அந்த சர்டிஃபிகேட் ரேஞ்சை பொறுத்து அதுக்கு கட்டணம் வாங்குவாங்க. இது நான் முதல்வன் திட்டத்துக்கு கீழ் கல்லூரி மாணவர்களுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நான் முதல்வர் திட்டம் என்னென்னா, கல்லூரியில் உங்களுக்கு இன்டர்ன்ஷிப் ட்ரைனிங் கூட்டிகிட்டு போவாங்க. அந்த ட்ரைனிங் மூலம் உங்களுக்கு வேலை வாய்ப்பு அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. அந்த கேம்பஸ் இன்டர்வியூ மாதிரி இன்டர்வியூ வைப்பாங்க. அதில் நீங்கள் நல்லா பார்ட்டிசிபேட் பண்ணிங்கன்னா நான் முதல்வன் திட்டத்தின் கீழ் கம்பெனினா வரும். அந்த திட்டத்தின் கீழ் உங்களை வேலைவாய்ப்பு அமர்த்துவாங்க. அந்த வேலைவாய்ப்பு அமர்றதுக்கு இந்த சர்டிஃபிகேட்லாம் தேவைப்படும். அதேமாதிரி இன்ஜினியரிங் காலேஜு, மெடிக்கல் காலேஜு.
and arts college, இது எல்லா காலேஜுக்கு போனாலும் இந்த சர்டிஃபிகேட்லாம் வேணும். இந்த சர்டிஃபிகேட்டில் இருந்தால் உங்களுக்கு முன்னுரிமை கொடுப்பாங்க. அதே மாதிரி ஸ்காலர்ஷிப்பு கிடைக்கும். ஸ்காலர்ஷிப் அப்ளை பண்ணுறதுக்கு வருமான சர்டிஃபிகேட் ரொம்ப முக்கியம். அதே மாதிரி முதல் பட்டதாரி சான்றிதழ் எதுக்கு முக்கியம்னா, இன்ஜினியரிங் பிஇ சேர்ந்திங்கன்னா முதல் பட்டதாரி சான்றிதழ் வாங்கினா உங்களுக்கு கட்டணத்தோட உங்களுக்கு குறைவான கட்டணத்தை வாங்குவாங்க. ஸோ இந்த சான்றிதழ்லாம் வாங்கி வச்சுக்கோங்க friends. Thank you. Please like me, subscribe me. Thank you.